ரெண்டு ரூபா இருந்தால் போதுங்க. பாத்திரம் கழுவுற லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து ரெடி பண்ணிடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஈரத்தோட மூடி வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கும்போது இந்த பிளேடோட ஷார்ப்னஸும் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போய் அழுக்கெல்லாம் வந்து சேர்ந்துக்கும். எப்பவுமே வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கேப்பை வந்து இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த ஜாரை வந்து பிளேஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிளேஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற தண்ணிலாம் உங்களுக்கு ஈஸியாக வடிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் எப்பயாவது வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீனிங் பண்ணி நல்லா வெயிலில் வந்து காய வச்சிட்டிங்கன்னா உங்கள் பிளேடும் வந்து நல்லா க்ளீனாக மெயின்டைன் ஆகும். அதே சமயத்தில் நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும். எந்த ஒரு அதில் ஃபங்கஸ் ஃபார்மேஷனோ இன்ஃபெக்ஷனோ அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சிசர் எப்பயாவது எடுத்து யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இந்த மாதிரி க்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கோகனட் ஆயில் எடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி அது மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தடவி விட்டுருங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி அந்த கோகனட் ஆயிலை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா லூஸ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் சிசர் வந்து ஷார்ப்னஸே இல்லாமல் இருக்குன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம மாத்திரை யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த கவரை தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த கவரை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சும்மா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணி போடும்போது உங்களோட சிசர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப் ஆகும். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த டேப்லெட் கவரையும் வந்து தூக்கி போடாமல் இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயத்துக்கு வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எதுக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செலோ டிப் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது எங்கே இருக்குன்னே தெரியாது. நம்ம அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அது வரவே வராது, எங்கே போய் ஒட்டிகிட்டு இருக்குன்னே தெரியாது. ஸோ அது வந்து நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த கார்னரில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த டேப்லெட் கவர், அதை வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
அதை எடுத்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி தேவைன்ற செலோ டேப்பை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பி வந்து அதை வச்சு இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கார சட்னி, தக்காளி சட்னி அரைக்கும் போது வெங்காயம்லாம் வதக்கிட்டு மிக்சி ஜாரில் போடுவோம். அதை அப்படியே வந்து சூடோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வந்து அதை வந்து ஆற விடுவோம். நீங்கள் டக்குன்னு உங்கள் வேலையை வந்து ஈஸியாக முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அந்த மிக்சி ஜாரை கவர் பண்ணி ஒரு துணியை போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றி விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈர துணியை கூட நனைச்சிட்டு அந்த மிக்சி ஜாரை சுற்றி கவர் பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த சூடு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிடும் இந்த ஈர துணி. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்கள் வேலையை முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் வந்து சீக்கிரம் கழுவிடணும். அதே சமயத்தில் பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து தான் இந்த லிக்விடை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து இந்த டிப்பை சொன்னதுக்கப்புறம் நான் இதை தான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த டிப்பை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்து அரை லிட்டர் தண்ணிக்கு வந்து நான் இங்கே ரெண்டு ரூபா டவ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இருந்துச்சுன்னா அதுவும் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பேக்கெட் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷாம்பு பேக்கெட் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு லிட்டர் தான் ரெண்டு பேக்கெட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஷாம்பு கட் பண்ணி நான் போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து நல்லா வச்சு பாயில் பண்ண விடுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொதித்து இந்த மாதிரி நொர வர்ற ஸ்டேஜில் வந்து லெமன் வந்து சேர்த்துக்க போகிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ஸோ ஒரு லெமனை வந்து கட் பண்ணி அதோட லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி லெமன் ஜூஸ் உங்ககிட்ட இல்லைன்னா கடைசியில் வினிகர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி வரும். ஏன்னா நம்ம அதில் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால உங்களுக்கு அந்த ஃபார்மேஷன் வந்து வருது. லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நுர வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அது வந்து நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு நம்ம டிஷ்வாஷ்லாம் யூஸ் பண்ண பாட்டில் வந்து கண்டிப்பாக வச்சுருப்போம். அந்த பாட்டிலில் வந்து ஊற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மட்டும் லிக்விட் எடுத்திருக்கேன். இதை வச்சு நான் பாத்திரம் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நுர வரும். உப்பு சேர்த்துருக்கனால அதில் இருக்கிற கிருமி, பாக்டீரியா, அழுக்கு எல்லாம் போயிடும். பேக்கிங் சோடாவும் நம்ம சேர்த்துருக்கோம். லெமன் சேர்த்துருக்கனால உங்கள் பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். மெயினாக வந்து நம்ம நான்வெஜ் சமைக்கும் போதெல்லாம் பாத்திரத்துலேருந்து என்ன தான் வாஷ் பண்ணாலும் அந்த பேட் ஸ்மெல் இருக்கும் இல்லையா. ஸோ இதில் நம்ம லெமன் சேர்த்துருக்கனால உங்களுக்கு அந்த ஸ்மெல்லாம் வராது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் வேலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பாட்டிலில் வந்து நீங்கள் ஊற்றி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கடைசியில் காலியாக போகும்போது திருப்பி வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஸோ இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கடையிலேருந்து காசு கொடுத்து வாங்கி நம்ம செலவு பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ஒரு மணி சேவிங் டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புடவை கட்ட ஆசையாக இருக்குது, பட் ஆனால் உங்களுக்கு கட்ட வரலன்னா நம்மக்கிட்ட வந்து saree draping, saree box folding class வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க நான் கொடுத்துருக்கேன் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சாரீ வந்து ரெடி டு வியராக இருக்கணும், எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நினச்சிங்கன்னா நம்ம வந்து சாரீ பாக்ஸ் ஃபோல்டிங் சர்வீஸும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கிளாஸ் கற்றுக்கணுன்னா இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணணுன்னு இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பிஸ்னஸ்க்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.